இப்போ நம்ம இருக்கிற பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் தாலுக்காவில் கிருஷ்ணாபுரத்துக்கு உள்ள அண்டக்கொடையானுங்கிற ஊரில் தாங்க இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனை வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதாங்க ஃப்ரண்டேஜ் ரோடு, நல்லா தெருக்குள்ளே இருக்குங்க. ஃபுல்லாகவே வீடுங்களாக இருக்குது. ஸோ ஆப்போசிட்டில் இருக்குது பாருங்கள். இந்த இடம் தாங்க சவுத் ஃபேஸிங்கில் இருக்குங்க. தெற்கு பார்த்து இருக்குது. ஒரு முப்பது அடி அகலம், இரநூத்தி எண்பது அடி நீளம், மொத்தம் எட்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பது சதுரடி இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீட்டு போட்ட வீடு இருக்குங்க. அந்த வீட்டுக்கெல்லாம் ஏதோ அவங்க மதிப்புலாம் சொல்லலாங்க. அந்த வீட்டோட சேர்த்து தான் பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா மாட்டு கொட்டகை இருக்குது. ஒரு நூறு அடி வரைக்கும் முப்பது அடி அகலம் வருதுங்க. அதுக்கப்புறம் ஒரு முப்பத்தி மூணு அடி அகலம்ங்க. மொத்தம் நல்லா லென்த்தாக பின்னாடி போகுதுங்க. ஸோ சின்ன வீடு தாங்க இது. நம்ம இடத்துலேருந்து கிருஷ்ணாபுரத்தில் புதுசாக பேருந்து நிலையம் அமைக்கிறாங்களேங்க, அது வந்து கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டருங்க. அந்த பேருந்து நிலையத்துலேருந்து ஆப்போசிட் சைடில் உள்ளே வந்தீங்கன்னா கிராமத்துக்குள்ளே இருக்குங்க. நல்லா தெருக்குள்ளே நிறைய வீடுங்கள்லாம் இருக்குது. இந்த ஷெட்டிலேருந்து முப்பத்தி மூணு அடி அகலங்க. இந்த ஷெட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு பத்து மாடு கூட கட்டிக்கலாங்க. அது மாதிரி நல்லா பெரிய ஷெட்டாக இருக்குது. பின்னாடி பக்கம் இது தாண்டி நிறைய இடங்க இருக்குங்க. ஒரு இதுக்கப்புறமா ஒரு நூற்றம்பது அடி லென்த் இருக்குது. பின்னாடி கடைசியில் வாய்க்கால் போகுதுங்க. இங்கேருந்து Kumbakonam bus stand and railway ஸ்டேஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வருங்க. ரேட் வந்து பார்த்திங்கன்னா அடிமனைக்கு மட்டும்தாங்க மதிப்பு. ஸோ ஒரு சதுர அடி அறுநூத்தம்பது ரூபா சொல்கிறாங்க. ரேட் வந்து ஸ்லைட்லி நெகோஷியபிளுங்க. இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க கால் பண்ணுங்க. இது போன்ற உங்களோட இடத்த விளம்பரப்படுத்தி விற்பனை செய்யினாலும் எங்களை அணுகுங்க. சிறந்த முறையில் உடனடியாக விற்று தருவாங்க. நம்ம பேஜை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு அப்டேட் ஆகும். மேலும் விவரங்களுக்கு எங்களோட அலுவலக முகவரியை தொடர்பு கொள்ளுங்க.